வணக்கம். எனக்கு ஒரு முக்கியமான கான்செப்ட் பேசலாம். ஆன்லைனில் இந்த காசு கேட்குற ஆளுக்கு ரொம்ப அதிகம். எதுக்கு காசு கேட்குறான்னே தெரியாது. வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போகணும், காசு கொடு. யாருன்னு தெரியாதவங்க அதிகமாக கேட்பானுங்க. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பழகினா போதும் காசு கேட்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வாட்ஸ்அப் நம்பருக்கு இது வாங்கி வச்சுட்டு அதில் பேசிகிட்டு இருந்தால் அதில் காசு கேட்பானுங்க. எப்படித்தான் மனசு வருது, என்னத்தை தான் வருது, என்னத்தை தான் தெரிஞ்சுட்டானுங்க, என்ன தான் அவங்களுக்கு பிரச்சனை, என்ன ஏதுன்னே தெரியாது. கமிட்மெண்ட் கேட்ட கடன், அதை வாங்கினேன் இதை வாங்கினேன், என்னத்தை வாங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு வாஷிங் மிஷின் எடுக்கிறோம். ஒரு எட்டாயிரரூவா வாஷிங் மிஷினு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எட்டாயிரரூவா வாஷிங் மிஷின் எடுக்கிறோம். ஒரு ஏழாயிரரூவா ஃப்ரிட்ஜ் எடுக்கிறோம், பதினஞ்சாயிரம். ஒரு கிரைண்டரு ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோம், இருபத்தோராயிரம். இது வந்து லோன், பேங்க் லோனு, இந்த பஜாஜ் லோனெல்லாம் போட்டால் ஒரு பொருளுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா வட்டின்னு வச்சுக்கோங்க. மூணு பொருளுக்கு ஆறாயிரரூவா வட்டி அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாயிரரூவா வட்டி. இருபத்தோராயிரம் ப்ளஸ்ஸு அஞ்சாயிரம் இருபத்தாறாயிரரூவா மொத்தமாக கட்ட வேண்டியது. சரிங்களா? இந்த இருபத்தாறாயிரரூவாய ஒரு எட்டாயிரரூவா கட்டிக்கிட்டாங்க முன்னாடி. பதினெட்டாயிரரூவாய் டியூ போட்டுற வேண்டியது. எட்டு மாதத்துக்கு டியூ போட்டால் எவ்வளோ வரும்? ஒரு மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருமா? ஒரு மாதம் பார்த்திங்கன்னா ஆ அவ்வளோதான் வரும். பதினெட்டாயிரம் டியூ டியூ போட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில வராது, ரெண்டாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சு வரும். ரெண்டாயிரம் எட்டு மாதம் பதினாறாயிரம், ஒரு இரநூறுனா முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரேஞ்சில் வரும். பதினெட்டாயிரரூவா டியூ போட்டால் கரெக்டுங்களா? மாதம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. வேலைக்கு போகிறோம், எவ்வளோ வேலை எவ்வளோ வேலைக்கு போகிறாங்க? நிறைய பெரிய வேலைக்கு பதினஞ்சாயிரம் போகிறாங்க, இருபதாயிரம் போகிறாங்க, இருபத்தஞ்சாயிரம் போகிறாங்க, பத்தாயிரத்துக்கும் போகிறாங்க, எப்படியோ போகிறாங்க. அந்த மாதம் அது செலவு போக மிச்சம் பிடிச்சி கட்டணும் இல்லையா? அதுல எல்லாம் கட்ட முடியாது. பத்தாயிரம் வாங்க என்னால் கட்ட முடியாதுன்னா பார்ட் டைம் வேலைக்கு போய் கட்டு. ஒரு நாளைக்கு நூறு சம்பாரி அது ஒன்று போய் பாடுபடு பாடுபட்டு கட்டு. இதுதான் கடன். இது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நிறைய பேர் கடனாக இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் எனக்கு தெரிஞ்ச வீட்டு பொருள் சொன்னேன். நிறைய பேர் வேறு இதுக்கெல்லாம் வாங்குவாங்க, குடும்ப கஷ்டத்துக்கு வாங்குவாங்க, ஏதோ படிப்பு செலவுக்கு இது வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா வீட்டு செலவுக்கு வாங்கியிருக்கலாம், வேலை இல்லாமல் இருந்துக்கலாம், அதுக்கு வேண்டி வாங்கியிருக்கலாம், கடன் வாங்கிக்கலாம், தண்டல் வாங்கியிருக்கலாம், அது கட்ட முடியாமல் அங்கேயும் இங்கேயும் போகலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் நான். இது என்ன பண்ணுறாங்க, அந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆகு அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, யாராச்சும் கிட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு கடன் வாங்கி போடுறது. இந்த அஞ்சாயிரத்துக்கு கடன் வாங்கி போட்டு ரெண்டாயிரத்தை கையில் வச்சுட்டு வீட்டு செலவுக்கு பார்த்துக்கிறது. இப்படி பார்த்தோம்னா எப்படி கடன் கடன் ஆகிட்டே தான் இருக்குது. நீ மற்றவங்கிட்ட காசு கேட்டே தான் இருப்ப. கையில் இருக்கிற காசை போட்டு கட்டி ஒரு முதல்ல வாங்கு. எப்பவுமே மாதம் மாதம் டியூவோட கழிச்சுக்கோ.
அதே நல்லது. உன்னை நம்பு, உன்னை நம்பு, நிரந்தரமாக உன்னையவே நம்பு. மற்றவங்களை நம்பாத, மற்றவங்களை நம்பினா வீணாக போயிடுவேன். எப்பவுமே காசை கேட்காத, கடன் கேட்காத, ரீசார்ஜ் பண்ணுற காசு கேட்காத, அதுக்கு காசு கேட்காத, இதுக்கு காசு கேட்காத. கை கால் ஊனம், கை கால் பிரச்சனை, படிக்கிற பிரச்சனை, அப்பா அம்மா இல்லை, அப்பா நாத்தா இல்லை, கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை, அதை கேட்கலாம். அவங்க வாயை திறந்து கேட்க முடியாது. கேட்டால் கேட்கும்போது அழுகுதான் வரும். நிறைய பேர் ஆன்லைனில் காசு கேட்டு சிரிச்சுட்டு எனக்கு வேணும் அப்படின்ட்டு, நீ இங்கே கொடுக்கலன்னு வேற கிட்ட கேட்டு வாங்கிறது. எனதோன சொல்லி ஏதோன பண்ணி அதை மீன் சொல்லியே வாங்கிறாங்க நிறைய பேர். அது என்ன பழக்கம்னு இது இல்லை. உழைச்சி சாப்பிட்றேன், கஷ்டப்படுறவன், கைகள் பிரச்சனை உள்ளவன், ரொம்ப பிரச்சனை உள்ளவன், மனப்பிரச்சனை உள்ளவன் எவனும் காசு கேட்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப அது இன்ஸ்டாவிலெல்லாம் ரொம்ப அதிகம். இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் கம்மி தான், இன்ஸ்டாவில் ரொம்ப அதிகம், யூடியூப்பில் அவ்வளவு இல்லை. நிறையா ஆன்லைனில் நேரடியாகவே கேட்குறாங்க, கொடு அஞ்சை கொடு, பத்தை கொடு, பாஞ்சை கொடு, இருபது கொடுன்ட்டு. அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் கடன், பத்து ரூபாய்க்கெல்லாம் கடன், இருபது ரூபாய்க்கெல்லாம் கடன், முப்பது ரூபாய்க்கெல்லாம் கடன். இந்த இருபது ரூபா, பத்து ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா கொடுத்து திரும்பி வருன்றீங்க. அது கேட்டுவீங்களா நீங்கள்? சொந்தக்காரங்கிட்டும் கேட்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டும் கேட்க முடியாது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதை அதையும் கேட்க முடியாது. காசு தான் அந்த நேரத்துக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பஸ்ஸுக்கு உபயோகமாகுது. இந்த இந்த நூறு சில்லற காசு, நூறு ஐம்பது ஐம்பது நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொடுக்கும்போது அந்த காசு எப்படி போகணுன்னே தெரியாது. நம்பிக்கையாக கொடுக்கலாம், கஷ்டத்துக்கு உதவி செய்யலாம், உதவி தானே செய்கிறோம், சப்போர்ட் தானே செய்கிறோம், செய்யலாம், தப்பு கிடையாது. அது இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம செஞ்சால் புண்ணியம் கிடைக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு பக்கம் படுத்துட்டு உட்காந்துட்டு கிடக்குறாங்கன்னா அவங்களுக்கு போய் சாப்பாடும் தண்ணியும் வாங்கி கொடுத்தா புண்ணியம். இருக்கப்படுறவன் நல்லா ட்ரெஸ்ஸிங் போடுறான், நல்லா போகிறான் வாரான், எல்லாம் பேசுகிறான், நம்ம கிட்ட வாய் பேசுகிறான், நம்ம கிட்டவே காசு கேட்குறான். அவங்ககிட்ட நூறை கொடுத்து நீங்கள் வாங்கி போடுவீங்களா? ஐநூறு கொடுத்துட்டு வாங்கி போடுவீங்களா? கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. அவ்வளோதான். கடன் கேட்காதீர்கள், கடன் வாங்காதீர்கள், அவ்வளோதான். நீங்கள் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அது பயங்கர சிரமம். ரெண்டாயிரத்துக்கு கொடுத்தா மூணாயிரம் கொடுத்தா ஒரு நண்பங்கிட்ட ரெண்டாயிரத்துக்கும் கூட கொடுக்க மாட்டேன்னு நம்பிக்கை இல்லையான்னு கூட வாய் திறந்து கேட்டுருவாங்க. தெரிஞ்சவங்ககிட்ட ஒருபோதும் கொடுக்கக்கூடாது, தெரியாதவங்ககிட்ட கொடுக்காதீங்க, தெரிஞ்சவங்ககிட்டும் கொடுக்காதீங்க. இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போவாங்க. எவன்கிட்டும் காசு கேட்காதீங்க. மதிப்பு போச்சு, மண்ணாங்கட்டி போச்சு, எல்லாம் போச்சு. அவன் கேட்கவே மாட்டான் உங்கள் நண்பன். நீங்கள் கொடுக்குற அவங்க கொடுக்குற காசை கேட்க மாட்டேன். அவன் கேட்கலன்னு நினச்சிட்டு ஜாலியாக அவனுக்கு காசு இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை, அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை. ஒருத்தர் வாய் விட்டு கேட்டுருவாங்க கொடுன்னு, ஒருத்தர் கேட்கவே மாட்டாங்க. மனசுக்குள்ளே வச்சுட்டு சரி நம்மளோட கஷ்டம் நம்மளுக்கு போட்டுன்னு நினச்சி விட்டுருவாங்க. உங்கள் நண்பர்களும் ஏகப்பட்ட பேர், எத்தனை பேர் காசு கொடுத்துருப்பாங்க. அந்த காசு கொடுத்தா அவங்க அதோ ஏதோ ஒரு வழியில் நீ உங்களுக்கு எப்படி ஒரு கமிட்மெண்ட்டு, உங்களுக்கு எப்படி ஒரு நிலைமை சரியில்லையோ அதே நிலைமை அவங்களுக்கு இருக்குது. கஷ்டப்படுறாங்க. அது ஒரு வேலைக்கு போயோ, ஒரு கட்டட வேலைக்கு போயோ, ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போயோ அந்த காசு உங்களுக்கு கஷ்டப்படுறான்னு கொடுப்பாங்க. அந்த கஷ்டம் உன்னை மேலும் விடாது. ஜாலியாக அந்த கதை சம்பளத்தை வாங்கிட்டு அவர் அடுத்தவங்க காசை வாங்கி செலவு பண்ணுறது பெரிய ஆசை தான். என்ன பண்ணுவீங்க? படத்துக்கு போவீங்க. என்ன பண்ணுவீங்க? சீக்கிரம் செலவு பண்ணிடுவீங்க. என்ன பண்ணுவீங்க? எல்லாம் முடிஞ்சு போயிடும். இப்படி வாங்கினா அப்படி போயிடும், அப்படி வாங்கினா இப்படி போயிடும். நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் தாங்க நிலை. நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் தான் நிலை, வேறு எதுவுமே நிலை கிடையாது. அப்பனாத்தா காசும் கூட அப்படித்தான், அப்பனாத்தா சொத்தும் கூட அப்படித்தான், தாத்தன் பாட்டன் சொத்தும் கூட அப்படித்தான். கஷ்டம் இல்லாமல் வர்றது எப்படியோ போயிடும். கஷ்டத்தோடு வர்றது நிதானமாக செலவு பண்ணுவோம். ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினா அந்த பதினஞ்சாயிரத்தை எவ்வளோ மெதுவாக செலவு பண்ணுறோம். ஒன்றரை கோடி வருது சொத்து, அந்த ஒன்றரை கோடி எவ்வளோ சீக்கிரமாக செலவு பண்ணுறோம். தன்னை தானாக வர காசு வந்து அசால்ட்டாக ஓடிடுது. தான் பட்ட காசு, கஷ்டப்பட்ட காசு சீக்கிரமாக ஓடாது. இதுதான் வரைமுறை. எவன் கூட்டம் காசு கேட்காதீங்க, காசு கேட்டால் கொடுக்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க, கடனும் கேட்காதீங்க, கொடுத்துட்டு மாட்டி முழிக்காதீங்க. இதெல்லாம் சிம்பிள் கான்செப்டான ஏகப்பட்ட பேருக்கு பார்த்தாச்சு, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி தெரியாதவங்க மெசேஜுக்கு இது பண்ணாங்கன்னா பிளாக்கில் போட்டுருங்க. முடியாதவங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்களோட நண்பர்களை விட்டு அந்த ஏரியாவில் என்ன கஷ்டத்தில் இருக்கிறான்னு ஒரு செக்கப் பண்ணி முடிஞ்சால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய படிக்க முடியாத குழந்தைகளெல்லாம் இருக்கிறாங்க, கல்லூரி போகிற குழந்தைகளெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கஷ்டப்படுவாங்க, வீட்டு கஷ்டம், வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கன்னா தாராளமாக கேட்கலாம். யாராச்சும் மூலமாக சப்போர்ட் கிடைக்கும். இருக்கப்பட்டவங்களே கை கால் இருக்குது, வேலைக்கு போகிறதுக்கு திறன் இருக்குது, அது இருந்துகிட்டே இரநூறு நூறு தயவு செய்து கேட்காதீங்க, மதிப்பு போயிரு. இப்படியே இந்த கா காசு இங்கே ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்றது, அங்கே ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்றது, அங்கே ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்றது, சொந்தக்கார வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் சாப்பிட்டு வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அதெல்லாம் திருந்தாத கேஸ், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. காசு முடிஞ்ச அளவுக்கு கேட்காதீங்க. ஜாலியாக எங்கெங்கேயோ எப்படியோ சுற்றுவாங்க, அதெல்லாம் விடுங்க. ஒரு மனுஷன் நல்லா வாழ்கிறதுக்கு காசு தயவுசெய்து கேட்காதீங்க. கமிட்மெண்ட்டு பார்த்துருப்பாங்க. கடன் எப்படி கேட்கலாம், எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி முழிச்சிட்டுக்கலான்ட்டு நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. கடன் கொடுப்பவர்கள் காசு கொடுத்துட்டு வீணாக்காதீர்கள். உங்கள் சொந்தக்காரர்களோ உறவுகளோ அவசரத்துக்கு கொடுக்கலாம். அந்த காசு திரும்பி வந்த பிரச்சனை இல்லை. அந்த காசு அப்படியே போச்சுன்னா அதனோட கஷ்டம் முழுவதும் உங்களுக்கு தான். ஒவ்வொரு நாளும் என்னென்ன கஷ்டம், என்ன நிலையில் இருக்கிறோம், குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம், வீட்டில் என்ன செய்யலாம், வீட்டு வாடகை கொடுக்குறோமா, சிலிண்டர் போச்சா, இந்த ஆயிரத்தை அவங்க கூட கொடுத்துட்டுமா, அடுப்பு பிரச்சனையா அதை அங்கே கொடுத்துட்டுமா, கரண்ட் இல்லையா, இது ஒரு கரண்ட் அடுப்பில் வை செய்கிறதுக்கு காசே இல்லையா, கரண்ட் அடுப்பே இல்லையா, வாங்கலான்னு வச்சுருந்த காசு போச்சா, ஒரு இட்லி சட்டி வாங்குற காசு போச்சா, ஒரு பெட்ரோல் அடிக்கிற காசு போச்சா, எல்லாமே போச்சா, அவங்கள்ட்ட கொடுத்துட்டுமா, ஆயிரத்து கொடுத்துட்டுமா, அஞ்சாயிரத்து கொடுத்துட்டுமா, பத்தாயிரத்து கொடுத்துட்டுமா, எத்தனை பேர் புலம்பிகிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல வரவுன்னா கொடுங்க, செலவனை கொடுக்காதீங்க. உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் மனிதன் இயற்கையான இயல்பான நிலையான அவனவன் அவனவனை பெருசாக எடுத்துகிட்டு வேறவனை தூக்கி அக்கடை வீசிடுறான். அப்புறம் நம்ம அப்படி கிடக்குறோம். அவனை அப்படி கிடக்கக்கூடிய இப்படி படுத்துட்டு கிடக்கக்கூடியவன் நம்மளை தூக்கி வீசி நம்ம ஒரு பக்கம் படுத்துக்கு நம்ம குடும்பம் படுத்துக்கு பார்த்து நிதானம் தேவை. ஒருவருக்கு உதவி செய்வது தவறல்ல, ஆனால் பார்த்து செய்யுங்கள். இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்யுங்க, புண்ணியம் கிடைக்கும். இருக்கப்பட்டவங்களுக்கு செஞ்சால் புண்ணியம் கிடைக்காது. சரிங்களா? தெரியாதீங்க, தெரிஞ்சுங்க. பிடிச்சிருந்தா கடன் கேட்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, ஏமாந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஆன்லைனில் ரொம்ப அதிகங்க, பார்த்துக்குங்க.